வாங்கண்ணா, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க.
என்னம்மா பண்றது, என் வேலை அப்படி. ஆமா, உனக்கு ரெண்டு பசங்க இருந்தாங்களே, எங்க?
அதை ஏங்கண்ணா கேக்குறீங்க? ரெண்டு பசங்கள ஒருத்தன் புத்திசாலியா இருந்தா, ஒருத்தன் முட்டாளா போயிட்டான்.
என்னம்மா சொல்றே?
ஆமாண்ணா, என் புத்திசாலி பையன் நல்லா படிச்சு நல்ல வேலையில சேர்ந்து குடும்பத்தோட அங்க வெளிநாட்டுல சந்தோஷமா இருக்கான். என் முட்டா பையன் தான் படிப்பே ஏறாம இங்கேயே ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு குடும்பத்தோட எங்கூடயே கிடக்குறான். முட்டா பையன், முட்டா பையன்.
ஏமா, உனக்கு வயசான காலத்துல திடீர்னு உடம்பு சரியில்லைன்னா உன் புத்திசாலி மாவன் தானே வந்து உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போவான்?
அது எப்படிங்கண்ணா முடியும்? ஏதாவது ஒரு அவசரம்னா கூட என் பையன் என்ன பார்க்க வர்றதுக்கு 15 நாள் ஆயிரும். வெளிநாட்டுல எல்லாம் உடனே லீவு கொடுக்க மாட்டாங்களாமா. அப்புறம் புறப்பட்டு வர்றதுக்கு டிக்கெட்டும் கொடுக்க மாட்டாங்களாமா.
அவனால வர முடியலன்னா அப்புறம் எப்படிம்மா நீ ஆஸ்பத்திரி போவ? அப்புறம் உனக்கு எப்படி திடீர்னு நல்லாகு? யார் திடீர்னு நல்லா இல்லைன்னு வந்து பாக்குறது?
இங்க என் கூட இருக்கானே முட்டா பையன், அவன் தான் எனக்கு ஏதாவதுனா ஹாஸ்பிட்டலுக்குள்ள கூப்பிட்டு போவான்.
பரவாயில்லம்மா, கடைசி காலத்துல அம்மா அப்பாவை தனியா தவிக்க விட்டுட்டு அவங்களுக்கு ஒரு ஆபத்துனா கூட உடனே வர முடியாத பையன் உங்களுக்கெல்லாம் புத்திசாலி பையன். ஆனா படிப்பு வரலைன்னா கூட தான் தேவைக்கேத்த வேலை இங்கேயே பாத்துக்கிட்டு அம்மா அப்பாவை கூடவே வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கிற பையன் உனக்கு முட்டாள் பையன். என் பையன் வெளிநாட்டுல இருக்கிறான், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கல அப்படின்னு பெத்தவங்க ஊருக்குள்ள மத்தவங்ககிட்ட பெருமையா பீத்திக்கிறதுக்கு வேணா இது நல்லா இருக்குமே தவிர மத்தபடி பெத்தவங்களுக்கு அந்த பசங்கனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நாளைக்கு நீ செத்தா கூட பையன் வர ஒரு வாரம் ஆகும்னு பொணமா கூட வீட்டுல நீ காத்திருக்கணும். அப்படி பொணமானதுக்கு அப்புறம் நிறைய அப்பாக்கள் பையன் வெளிநாட்டுல இருந்து வந்துருவான்னு ஒரு வாரம் காத்திருந்து பையன் வர முடியாம வராமையே போய் சுடுகாட்டுக்கு போயிருக்காங்க. இனிமே யாருகிட்ட நீ சொன்னீனாலும் என்னோட படிச்ச முட்டாள் பையன் அம்மா அப்பா கடைசி காலத்துல எப்படியோ இருந்துட்டு போறான்னு மொத்தமா விட்டுட்டு தான் குடும்பத்தோட அங்க சந்தோஷமா இருந்தா போதுன்னு வெளிநாடு போயிட்டான். படிக்காத புத்திசாலி பையன்டா, என்னை இங்க நல்லா கவனிச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டு என் கூடவே இருக்கிறான்னு சொல்லு. எங்க தன்னோட பையன் வெளிநாடு போன அப்பாவெல்லாம் வெளியில சொல்றாங்களே, என் பையன் வெளிநாடு போயிட்டான், லட்ச லட்சமா சம்பாதிக்கிறா அப்படின்னு வெளியில வேணா பெருமையா சொல்றீங்களே தவிர, ஆனா ஆத்மார்த்தமா மனசுக்குள்ள என் பையன் நம்ம கூட இல்லாம போயிட்டானோ அப்படின்னு நீங்க நினைக்காத நாள் இருக்குதா இல்லையான்னு சொல்லுங்க பாப்போம். அப்படி எந்த தந்தையும் சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே தான் பையன் கூட இல்லையே அப்படிங்கிற மன வருத்தம் ஒரு ஓரத்துல இருந்துகிட்டு தான் இருக்கு. எந்த பையன் கடைசி காலத்துல தன்னோட அம்மா அப்பாவை கூடவே வச்சுக்கிட்டு நல்லபடியா பாத்துக்கிறானோ அவன் தான் உண்மையா ஒரு மகன், நாளைக்கு ஒரு மகனுக்கு உண்மையான ஒரு தந்தை.
ஏணியாக ஏற்றி வைப்பேன் உலகில் நீ உயர.